வண்ண வண்ண தொட்டில் செய்து அம்மாவின் மனசு போல் யாரை என்று சொல்வது? அம்மாவின் உறவுதான் உயிரில் கலந்தது. அம்மாவின் மனசு போல் யாரை என்று சொல்வது? அம்மாவின் உறவுதான் உயிரில் கலந்தது. உயிரை பாலாக்கி பிள்ளைக்கு ஊட்டியவள் உயிரை.
புனை தமிழா கடலே நிகர் படைத்திடு கருவிடுதே கருவிடுதே கலையே மலர் மேவிடு கவிதை புனை தமிழா கடலே நிகர் படைத்திடு கருவிடுதே கருவிடுதே நிலவே உழுநவதானியம் நிறை ஊதியம் அடைவார் நிதி நூல் விலை உயிர் நூல் உரை இசை நூல் மிகு வரைவார். நிலவே உழுநவதானிய நிறை ஊதியம் அடைவார் நிதி நூல் விலை உயிர் நூல் உரை இசை நூல் மிக வரைவார். கொலைவாலினையென மிகு கொடியோர் செயலறவே குகை வாழ் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழா. கொலைவாலினையெழலா மிகு கொடியோர் செயலறவே குகை வாழ் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழா. நன்றி.
இந்த புதியதோர் உலகம் என்ற தலைப்பிலே கருப்பொருளை வைத்து ஒரு மிகப்பெரிய சொற்பொழிவு நடைபெறுகின்றது. நமது சிந்தனைக்கு வலுவூட்டும் விதமாக அந்த வகையிலே இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்துவதற்கு புலவர் புலிகரப்பலூர் ஐயா பொன்னை இந்த புதியதோர் உலகம் என்ற தலைப்பிலே கருப்பொருளை வைத்து ஒரு மிகப்பெரிய சொற்பொழிவு நடைபெறுகின்றது. நமது சிந்தனைக்கு வலுவூட்டும் விதமாக அந்த வகையிலே இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்துவதற்கு புலவர் புலிகரப்பலூர் ஐயா பொன்னை.
இப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தில் எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பு வழங்கிய அண்ணன் சீர்காழி சிங்கப்பூர் செல்வராஜ் அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி, எனக்கு தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி இடம் தாருகின்றேன். நன்றி.
குரலில் ஏற்றம் இறக்கம், கருத்து செறிவு நிறைந்த பேச்சு. வழக்கறிஞர் இங்கு வாதாடவில்லை. பேராசிரியர் முன் பேச்சு போட்டிக்கு வந்த மாணவராக பேசினார். அதைத்தான் என்னால் காண முடிந்தது. எதுகை மோனையுடன் சிறப்பான பேச்சு. அறம் எங்கே பொருள் எங்கே என்று எல்லாரையும் எங்கே எங்கே திரு திருன்னு முழிக்க வச்சுட்டாரு.
பாருங்க, தமிழால் முடியாதா? எல்லாம் முடியும் தமிழால். கேட்டா எங்கே போயிட்டு அந்த மான உணர்வு? யாரு? பெருஞ்சித்தனார் கேட்டார். ஆரங்கே தமிழ் மகனா இங்கே வாவா.
அன்றிருந்த முன்னோர் தொகுத்தளித்த பேரெங்கே, ஊரெங்கே, பேச்செங்கே, பிழைப்பெங்கே, மூச்செங்கே, விளங்கி நின்ற சீரெங்கே, சிறப்பெங்கே, முகம்நாத செந்தமிழ்தாய் உலாவரணி செய்து தந்த தேரெங்கே, வீரெங்கே, இலக்கியம் திறமெங்கே, புறமற்றும் போனதெங்கே, துடையெங்கே, மறவர் ஊர்ந்த கொள்கையில் சூழ்ந்து வரும் தூவன் கொன்ற குடையெங்கே, படையெங்கே, ஆரங்கன்று குரல் உயர்த்தி விரலேந்தி அயலார் கண்ட தடையெங்கே, நின் ஆணை தவறினோரின் தலையெங்கே என்பாய் தருக்குமெங்கே, தொடையெங்கே, பாவலர்தம் கூட்டமெங்கே, தொல்புரிமை நின்னை விட்டு போனதெங்கே, வாய்மை எங்கே, அருளெங்கே, சான்றோரெங்கே, வாண்டளவில் புகழ்கூட்டும் கலைகள் எங்கே, தூய்மை எங்கே, ஒழுங்கெங்கே, கணவர் பேணி தொல்மரப கூட்டத்தை ஈன்று தந்த தாய்மை எங்கே, பெண்மை எங்கே, தவறு நேரில் தம் உயிரை வெறுத்தொதுக்கும் மானம் எங்கே, நோய்மையிலா திறமெங்கே, உள்ளமெங்கே, நொடிக்கு நொடி தாழ்ந்தமிழ்ந்து போனதெங்கே, சந்திரனால் அல்லாமல் உயிர் வாழாத தாளெங்கே, ஆண்மையெங்கே, நேர்மெங்கே, செந்தமிழ்த்தின் பாமணக்கும் வாய்கள் எங்கே, செழும்பாடல் மகிழ்ந்துண்ணும் செவிகள் எங்கே, சிந்திசைக்கும் தெருக்களெங்கே, பாடலெங்கே, சிந்து பயில் புறவோர்தம் மறைகள் எங்கே, மந்தி பயில் சோலைகளும் மறைகள் தாமும் மரம் பயிலும் களமாகி போனதெங்கே, அன்றிருந்த அறவல்லார் யாத்த தந்த அறமெங்கே, பொருளெங்கே, இன்பமெங்கே, கொண்டிருந்த விளக்கெனவே உலகோர்க்கின்ற குரல் நெருங்கி நடைமாறா தமிழெங்கே, இன்றிருந்த நாகரிக போடி போக்கின் இழிநிலைக்கு முடிவெங்கே, விடிவுமெங்கே, மன்றிருந்த தமிழெங்கே, அது போகுமாயின் மறுநொடியில் நான் எங்கே, நீதான் எங்கே, எங்கே எங்கே என்று கேட்டாரே.